Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பேன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி 30 July Wednesday. So நாளைக்கு தேர்ஸ்டே நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபலாக என்ன மூமெண்ட் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிஃப்டியை பார்க்கலாம். ஓகேவா? அந்த வகையில் ஃபஸ்ட்டு நாஸ்டாக்கு நம்ம ஒரு ரேஞ்சு கொடுத்துருந்தோம். இந்த 23,550 டு 23,350 300 இந்த ரேஞ்சை ஏதாவது ஒரு பக்கம் உடச்சா மட்டும்தான் ஃபர்தர் வந்து அப்சைடு போகும், இல்லை டவுன் சைடு போகும். அப்படி இல்லை அப்படின்னா அதே கன்சல்டேஷன் சோனில் போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அப்சைடு 3 கொடுப்பாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதே தான் நடக்குது. ஸோ இன்றைக்கும் அதே தான், அதே ரேஞ்சுக்குள்ளே கன்சல்டேஷன் தான் நடக்க போகுது. ஸோ நேற்று நம்ம அவங்களுக்கு வந்து ஃப்ளாட்டு தான் கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கும் ஃப்ளாட்டு தான். டவ் ஜோன்ஸ் நல்லா வந்து கன்சல்டேஷன் பண்ணி ப்ராப்பராக எடுத்திருக்காங்க அந்த 625ல். ஸோ இந்த வட்டம் மறுபடியும் ஆல் டைம் ஹைக்கு மேலே கன்சல்டேஷன் ஆகிறது வந்து ஆல் டைம் ஹைக்கு பக்கத்தில் கன்சல்டேஷன் ஆகிறது வந்து ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட். ஏன் அப்படின்னா அவ்வளோ நாள் ஐ மீன் கிட்டத்தட்ட ஒரு 8 மாதமாக கீழே இருந்தவங்க அடித்து பிடிச்சி இப்போ தான் வந்து ஆல் டைம் ஹை பக்கத்தில் நிற்கிறாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம நாஸ்டாக் ஆல் டைம் ஹை உடச்சி மேலே போயிடுச்சு. டவ் ஜோன்ஸ் வந்து ஒன்றும் உடைக்கலை. ஸோ அதை உடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு தான் வந்து இந்த கன்சாலிடேஷன் சோன் இந்த ரேஞ்சுக்குள்ளே நிற்கிது பார்த்தீங்களா? 625 to 44,900, அதாவது ஒரு 400 பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ளே வந்து கன்சல்டேஷன் ஆகிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட் 1 2 3 4 நாளாக வந்து அதே இடத்துக்குள்ளே ஆடிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி ஆடிக்கிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மேல் நோக்கி போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம், சான்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ரன்னிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து கரெக்டாக ஸ்டார்ட் பண்ண பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இவனுக்கு வந்து நியூட்ரல் வித் பாசிட்டிவ் கொடுக்கலாம் இன்றைக்கி. பட் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கனால ஷியூராக நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். ஒன்ஸ் இந்த ரேஞ்சை உடச்சிட்டாங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து அடுத்தடுத்த மூவ்மெண்ட் போயிடும். ஸோ இன்றைக்கி அதே ரேஞ்சு தான், அதே 625 to 915. Sorry guys, gift நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நேற்று சொன்ன அதே லெவல் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. 24,870, கீழே வந்து 24,650. அதை ரவுண்டு ஃபிகராக சொன்னோம்னா 600 to 900 இந்த ரேஞ்சு தான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இன்றைக்குமே வந்து கரெக்டாக அதே லெவலில் போயிட்டு ரிட்டர்ன் அடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா வண்டி கீழ் நோக்கி போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல.